tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் உணவகத்தில் கெட்டுப்போன உணவை உண்டதால் குழந்தைகள் உட்பட நான்கு பேர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தாராபுரம் பொள்ளாச்சி சாலையில் உள்ள மேரியோ ஜூசி என்ற உணவகத்தில் தாராபுரம் மேற்கு பஜனை மட தெருவைச் சேர்ந்த ஆசாத் அலி என்பவர் தனது குடும்பத்துடன் சென்று சிக்கன் நூடுல்ஸ் மற்றும் பிரெட் ஆம்லெட் ஆகியவற்றை வாங்கி உண்டனர். சில நிமிடங்களில் குழந்தைகள் உட்பட நான்கு பேருக்கும் வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தி ஏற்பட்டது. இதனையடுத்து ஆசாத் அலி உணவகத்தின் சமையல் கூடத்திற்கு சென்று பார்த்தபோது குளிர்சாதன பெட்டியில் துர்நாற்றம் வீசும் சிக்கன் மற்றும் அழுகி போன உணவுப் பொருட்கள் இருப்பதை கண்டறிந்தார். உடனடியாக தாராபுரம் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டார். ஆனால் அவர்கள் தொலைபேசி அழைப்புக்கு பதில் அளிக்கவில்லை. நீண்ட நேரம் காத்திருந்த பின்னர் tiruppur மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி விஜயலலிதா அம்பிகையை தொடர்பு கொண்டபோது அவர் சென்னையில் இருப்பதாகவும் தாராபுரம் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வருவார்கள் எனவும் கூறினார். ஆனால் சுமார் இரண்டு மணி நேரம் கழித்தும் எந்த அதிகாரியும் வராததால் ஆசாத் அலி அங்கிருந்து கிளம்பி சென்றார். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் செயலற்ற நிலை குறித்து பொதுமக்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு ஏதாவது சின்னதாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போகலாங்கிற மாதிரி வீட்டில் எல்லாரும் குழந்தைங்களோட வந்திருந்தோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வாங்கும் போதே வந்து ரோஸ் மில்கில் வந்து லைட்டாக பிளாஸ்டிக் இருந்துச்சு. அப்புறம் வந்து அவங்க கொடுத்த ஒரு கேலக்ஸி ஜூஸ்ன்னு சொல்லி ஒரு ஜூஸ் சொல்லி ப்ராப்ளம் இருந்துச்சு. அதனால் இங்கே இருக்கிற இன்சார்ஜ் பையனை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் டைமே இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு, அதனால் எங்களுக்கு வந்து கரெக்டாக கொடுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் ஒன்று ஆர்டர் பண்ணிவிட்டு சிக்கன் மேகியும் அப்புறம் வந்து சிக்கன் சாண்ட்விட்சும் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். அப்போ சிக்கன் மேகியும் சாண்ட்விட்சும் டேபிளுக்கு வந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஏதோ ஒரு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சரி ஏதோ ஒரு ஃப்ளேவர் மாதிரி இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது குழந்தைங்க வந்து என்னோட குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு வயசு குழந்தை, இந்த ஒரு வயசு குழந்தை வந்து சிக்கன் கேட்குதுன்னு சொல்லி சிக்கன் ரெண்டு வயசு ஊட்டி விட்டாச்சு. இன்னொரு தங்கச்சி குழந்தை இருக்கு, அதுக்கும் ஊட்டி விட்டாச்சு. எல்லாம் ஊட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மெல் வந்து ரொம்ப வியர்டாக இருக்கு. அப்போ வந்து என்ன ஸ்மெல்லுன்னு சொல்லி உள்ளே கேட்கலாம்னு சொல்லி கிச்சனுக்கு போய் உள்ளே டேரெக்டாக போய் பார்த்தோம்னா அந்த ஐட்டம் வந்து கிச்சனில் போய் பார்க்கும்போது இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஐட்டம் நேற்று போட்டது எல்லாமே வந்து ரொம்ப ஸ்மெல் அடிச்சுட்டு ஃப்ரீசர்லேருந்து நான் எடுத்துகிட்டு வரேன். இப்போ உள்ள எல்லாமே வெஜிடபிள்ஸு, இந்த சிக்கனு, இந்த சிக்கன் தான் வந்து எங்களுக்கு வந்து மேகிலையும் ஃபுல்லாக வந்து பிரெட் ஆம்லெட்லேயும் போட்டு கொடுக்குறாங்க. இப்போ இவர் நம்ம இது வந்து நம்ம ஃபலூடா ஐட்டத்துக்குள்ள போடுற ஃப்ரூட்ஸு உள்ளே வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் கெட்டு கிடக்குது. அங்கே எல்லாரும் வீடியோ எடுத்தாங்க, அது இதில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பிரச்சனைனா இவரு சாப்பிட்டுட்டு இருந்தாரு, நம்ம போய் கேட்ட உடனே இவர் வந்து கேட்கிறாரு. என்னன்னு கேட்கும்போது உள்ள இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து அங்க உள்ள டஸ்ட்பின் இருக்கு, அதுல கொட்டுறாங்க நம்ம முன்னாடியே. இதெல்லாம் கொட்ட விடாம நம்ம வந்து ஃப்ரீசர்ல இருந்து எடுத்து வச்சது. நம்ம ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லியிருக்கோம், சார் வந்தாருன்னா அந்த தகவலை நம்ம கொடுப்போம். உள்ள வந்து ரொம்ப மோசமா இருக்கு, நம்ம யார் பிசினஸ் யார் இதையும் கெடுக்கணுங்கிற நம்ம மோட்டிவே சுத்தமா கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா சாயந்தர டைம்ல நிறைய குழந்தைங்க வந்து சாப்பிடுது. தாராபுரத்துல வந்து இது புதுசா இருக்கிறதுனால ஒரு நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு சிக்கன் கிடைக்கிறதுனால குழந்தைங்க வந்து சாப்பிட்றாங்க, ஃபேமிலியை வந்து சாப்பிட்றாங்க. அப்படி அந்த மாதிரி வந்து சாப்பிடும் போது இவங்க நாலேஜ் இல்லாமலாம் நடக்கிறது இல்லை. எல்லாமே இங்கே மேனேஜர் எல்லாத்துக்குமே நாலேஜ் இருக்குது, பழசு போட போகிறாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியுது. அந்த நாலேஜோட பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சரியில்லை. இதோட திருத்திட்டு கண்டினியூ பண்ணாங்கன்னா பண்ணட்டும், இல்லைன்னா இந்த மாதிரி கடையே வந்து நடத்தக்கூடாது. இந்த மாதிரி கடையில் யாரும் சாப்பிடக்கூடாது. ஆமா, குக்கு ஒத்துக்கிட்டான். குக்கு வந்து அவன் தான். குக்கு வந்து நான் தான் போட்டேன் அப்படின்ட்டா. நான் போகும்போது வந்து குக்கு எடுத்து கொட்டுறான் உள்ள, அது எல்லாம் கொட்டுறேன். எனக்கு இப்போ அதெல்லாம் இல்லை, குழந்தைங்கெல்லாம் சாப்பிடுது. எனக்கு அதுதான் வந்து ஆமா பழசுன்னு சொல்லிட்டாங்க.
ப பழசு பழசுன்னு ஒத்துக்கிறாங்களா?
எல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாமே பார்த்து எடுத்தாச்சு. இவர் வந்து வாந்தி எடுத்துட்டாரு போய். இவர் வெளியில ரெண்டு மூணு தடவை போய் வாந்தி எடுத்துட்டாரு. ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு பை ஒன் கெட் ஒன் எனக்கு. உள்ள போய் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் அழுகி கிடக்குது. ஆப்பிள் அழுகி கிடக்குது, உங்களுக்கு லெமன் அழுகி கிடக்குது, எல்லாமே அழுகி கிடக்குது. பேர் வந்து ஆசத் சார்.